முருகப்பெருமானுக்கு எத்தனையோ விதமான விரதங்கள் இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த விரதம்னா அது கந்தசஷ்டி விரதம் தான். ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி மாத வளர்பிறை சஷ்டியை தான் மகா கந்த சஷ்டியா நாம கொண்டாடுறோம். இந்த வருஷம் மகா கந்த சஷ்டி அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை அன்று வர இருக்கு. கந்த சஷ்டி விரதத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிக்கிறவங்க செப்டம்பர் பத்தாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும், இருபத்தி ஒரு நாட்கள் கடைபிடிக்கிறவங்க அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும், ஆறு நாட்கள் கடைபிடிக்கிறவங்க அக்டோபர் இருபத்தி ரெண்டுல இருந்து அக்டோபர் இருபத்தி ஏழு வரைக்கும், ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்க போறீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி கந்த சஷ்டி அன்னைக்கு மட்டும் இருக்கலாம். சஷ்டி விரதம் இருக்கவங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வேளை உணவு உண்டு கூட விரதம் இருக்கலாம். விரதத்தை கடைபிடிக்கிறவங்க காலை மாலை இரு வேளையும் குளிச்சுட்டு பக்கத்துல இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனை வழிபட்டுடுவாங்க. அப்படி போக முடியாதவங்க வீட்லயே முருகன் படம் இல்ல சிலைக்கு உங்களால முடிந்த நெய்வேத்தியம் வைத்து மனதார முருகனை வழிபடுங்க. இந்த கந்த சஷ்டி விரதத்தை மாலை அணிந்தும் விரதம் இருக்கலாம், இல்லைன்னா மஞ்சள் காப்பு கட்டியும் விரதம் இருக்கலாம். கந்த சஷ்டி அன்னைக்கு முருகன் கோயிலுக்கு போய் முருகனை வழிபட்டுட்டு கோயில்ல கொடுக்கிற பிரசாதத்தை சாப்பிட்டு நம்மளோட விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். அப்படி கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே முருகன் படத்துக்கு முன் விளக்கேற்றி முருகனுக்கு நெய்வேத்தியம் வைத்து கந்தசஷ்டி கவசம் பாடி தீப தூப ஆராதனை காட்டி முருகனை வழிபடலாம். அப்புறம் முருகனுக்கு வைத்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். மகா கந்தசஷ்டி விரதம் இருந்தால் எப்படிப்பட்ட தீராத துன்பமாய் இருந்தாலும் தீரும் என்பது நம்பிக்கை.